ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2ல் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி கீழ்கண்டவற்றை கூட்டுகன்னு ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 25.8 கூட்டல் 18 கூட்டல் 52. அப்போது இது இடமதிப்பு அட்டவணையை நம்ம பயன்படுத்தணும். அப்போது இங்கே எழுதுங்க, இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தினா ஃபஸ்ட்டு இங்கே தசம எண் எழுதணுமா? அப்போது தசம எண்ணுன்னு எழுதிடுங்க. எழுதிட்டு இங்கே ரெண்டு நம்பர் எழுதுங்க, 25.8 ஃபஸ்ட்டு இதுதானே கொடுத்துக்குறாங்க. அதுக்கப்புறம் இது 18.53. அப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இது ஒன்றுகள், இது பத்துகள். அப்போது ஒன்றுகள் பத்துகள் இருக்குது. அதுக்கப்புறம் புள்ளிக்கு அப்புறம் பாருங்கள், இங்கே ரெண்டு நம்பர் இருக்குதுங்களா? அப்போது இது பார்த்தீங்கன்னா 10இல் 1, இது 100இல் ஒன்றுகள். அப்போது நம்ம இது பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள்னு எழுதணும். அப்போ பாருங்கள், பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள். அப்போ பாருங்கள், இது பத்துகள்னால் இந்த ரெண்டு வரும், ஒன்றுகள்னால் 5 வரும். இது பாருங்கள், பத்தில் ஒன்றுகள் 8 தான் கொடுத்துக்கிறாங்க, அதனால இங்கே 8 போட்டுக்கோ. அதுக்கப்புறம் பாருங்க, பத்துகள் இங்கே 1 இருக்குது, ஒன்றுகள் 8 இருக்குது. பத்தில் ஒன்றுகள்னால் புள்ளிக்கு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக வர நம்பரு 5 இருக்குது. அதுக்கப்புறம் நூறில் ஒன்றுகள் பார்த்திங்கன்னா 3. அப்போ இது நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்னா பாருங்கள், இங்கே மேலே இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு போட்டுக்கலாம். அப்போ பூஜ்ஜியம் போட்டிங்கன்னா பூஜ்ஜியமும் 3 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 3. 8 5 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 13. அப்போது மீதி இங்கே 1 வரும். அப்போ 1 5 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 8 கூட்டினீங்கன்னா 14. அப்போ மீதி இங்கே 1 வரும். அப்போ 1 2 கூட்டினீங்கன்னா 3, 3ஓட 1 கூட்டினீங்கன்னா 4. அப்போ ஆன்சர் என்ன வருது? 44.33. புரிஞ்சுதுங்களா? அப்போது எனவே என்ன கூட்டணும்? 25.8 கூட்டல் 18.53 is equal to 44.33.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே ரெண்டாவது கொஷின் 17.4 கூட்டல் 23.435ன்னு 3 நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒன்றுகள், இது பத்துகள். புள்ளிக்கு இந்த சைடு இடது பக்கமாக 2 நம்பர் தான் இருக்குது. அப்போது பத்துகள் ஒன்றுகள்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், புள்ளிக்கு இந்த சைடு 3 நம்பர் இருக்குது. அப்போ 3 நம்பர் இருந்துச்சுன்னா இது பாருங்கள், 10இல் ஒன்றுகள், 100இல் ஒன்றுகள், 1000இல் ஒன்றுகள்னு வரும். அப்போது அந்த மாதிரி தான் எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி. அப்போது இங்கே ஃபஸ்ட்டு தசம எண் எழுதணுமா? தசம எண் என்னென்ன? 17.4, இது 23.435. அதுக்கப்புறம் இங்கே பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள். அப்போது இது மொத்தமாக எழுதிட்டோமா? அப்போ பத்துகள் என்ன இருக்குது? 1. ஒன்றுகள் என்ன இருக்குது? 7. பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் என்ன இருக்குது? இது ஒரு நம்பர் இருக்கிறதுனால இது 10இல் ஒன்றில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், பத்துகள் 2, ஒன்றுகள் வந்து 3, அதுக்கப்புறம் 10இல் ஒன்றுகள் பார்த்தீங்கன்னா 4, அதுக்கப்புறம் 100இல் ஒன்றுகள் பார்த்தீங்கன்னா 3, அதுக்கப்புறம் ஆயிரத்தில் ஒன்றுகள் பார்த்தீங்கன்னா 5. அப்போ பாருங்கள், இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்னா மேலே 0 0 போட்டுக்கலாமா? போட்டுக்கணும். இப்போ கூட்டுங்க பாருங்கள், இது 5, இது 3, 4 4 கூட்டினீங்கன்னா 8, 7 3 கூட்டினீங்கன்னா 10க்கு 0, மீதி இங்கே 1 வரும். அப்போ 1 1 கூட்டினீங்கன்னா 2, 2ஓட 2 கூட்டினீங்கன்னா 4. அப்போ ஆன்சர் என்ன வருது? 40.835ன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர், எனவே 17.4 கூட்டல் 23.435 is equal to 40.835 ஆகும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் இதுக்கு ஆன்சர் போடணும்.